ஓம் நம சிவாய. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், புல்லூற்று நாகமலையில் இருக்கக்கூடிய ஊற்றுகளில் முதன்மையான ஊற்று புல்லூற்று. அங்கே தான் போகிறோம். தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதுக்கான இடம். மக்கள் இங்கே நிறைய வருவாங்க. நிறைய மூலிகைகள் நிறைந்த இடம். பாருங்கள், இது சங்கலை என்ன ஈச்ச மரங்கள் நிறைய இருக்குது. இந்த சிறிய பாதை வழியாக நாம் அங்கே மேலே போக போகிறோம். நல்லா ஆழ விரிச்சோம் இறைவனும் இருக்காங்க. வாங்க ஆலயத்தை நம்ம போய் பார்ப்போம். ரொம்ப அதிக அற்புதமான ஒரு தீர்த்தம் அது. இங்கே மக்கள் எல்லாம் நிறைய வந்து குளிச்சுட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வற்றாத சுனை உள்ள இடம். எப்போவுமே வற்றாது. வன விலங்குகள்லாம் கொஞ்சம் இருக்குது. தெரியல. எப்படி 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 ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். முருகனோட சிற்பம், பேச்சியம்மன் நல்ல வெளிச்சத்தோடு இருக்காங்க.
Eba? Au kalla tu. Fish ni. No fish ni. Ni ba ni. Kota da kari. Kota bisu. Ah.
ஆ, என்ன செல்லக்குட்டி என்ன சொல்றாரு? ஏ ஏ, ஏ, மிதிக்க கூடாது, மிதிக்க கூடாது.
Hmm.
அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, மிதிக்க கூடாது.
இரு இரு இரு, தீர்த்தம் எடுக்கிறாங்க.
Dedew.
இரு இரு.
Demo.
தீர்த்தம் எடுக்கிறாங்க, மிதிக்க கூடாதுப்பா. செல்லக்குட்டி தொட்டு கும்பிடுங்க, அதை தொட்டு கும்பிடுங்க,
I'm board. Hmm.
தொட்டு கும்பிடுங்க.
Yeah, right. Light na to bira ibi. Ibi. Au kalla. Ini ibi. Delhi. Yalla. Ibi. Kenna. Kaya mamu Dede mom terve. Go ibi go ibi go ibi. Eh go kaya kare ya.
நிப்பாட்டக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது.
Mamu. Kesna.